வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோன்னா, எங்கள் அண்ணன் பிள்ளைகள் ரெண்டு பேரும் மாடிக்கு வரணும்னு சொல்லிச்சு, கூட்டிகிட்டு வந்தேன். என்னம்மான்னு கேட்டால் இந்த ஆப்பிள் பழத்தை வச்சுட்டு வெட்டி சாப்பிட போகிறேன்னு சொல்கிறாளுங்க. ஆனால் நான் கேட்டால் எனக்கு தர மாட்டாங்களாம். என்னன்னு கேளுங்க நீங்களே. இது என்னதுமா?
Apple. A for A P P L E apple.
ஆப்பிளா? ஃப்ரெண்டில் தள்ளி வா கொஞ்சம். ஆ, என்ன பண்ண போகிறீங்க இந்த ஆப்பிளை?
வெட்டி திங்க போறோம்.
வெட்டி திங்க போகிறீங்களா? எனக்கு உண்டுமா?
ஆஹா ஆஹா ஆஹா.
ஏன் தர மாட்டீங்களா? அப்போ நீங்கள் ஒத்தையில சாப்பிட போகிறீங்களா?
உங்களுக்கு அடுத்த
அடுத்தா தருவீங்களா? சரி, வெட்டி சாப்பிடுங்க. அப்போ வெட்டுங்க.
நான் வெட்டுறேன், எனக்கு வெட்ட தெரியும்.
கையில் அறுத்துறாத, மெதுவா.
இவ தப்பா வெட்டுறா, நீ வேணாலும் வெட்டலாம். அழுக்காயிட்டு. ஆ கரெக்ட்.
மானுஸ்ரீ, நீ வெட்ட வேண்டாம், அப்படியே ஆப்பிளை கையை வச்சு கடிச்சு சாப்பிட்ரு. கடிச்சு சாப்பிட்ரு. இங்கே பாரு, இங்கே வா, கேமராக்குள்ளே வா, சாப்பிட்ரு. வர்ஷிகா, நீ எங்கே தள்ளி வா. எனக்கு மட்டும் ஆப்பிள் தராமல் ஒத்தையில சாப்பிட்றல நீ. போ, அத்தை உங்ககிட்ட பேச மாட்டேன், சண்டை போ.
அப்ப மண்ணு தாரா.
சரி குடு குடு, நீ குடு. Thank you. சரி ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.